ஒரு அடர்ந்த காட்டில் பாலா என்றொரு யானை வசித்து வந்தன. அதன் கம்பீரமான நடையையும் வானை பிளக்கும் பிளறலையும் கண்டு மற்ற விலங்குகள் மரியாதையுடன் வழிவிட்டன. என்னை யாராலும் வெல்ல முடியாது என்று பாலாவுக்கு ஒரு கர்வம் இருந்தது. அதே காட்டில் கிரி என்றொரு குட்டி குரங்கு வசித்து வந்தன. அது ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவும் பொழுது கூட அந்த கிளை உறுதியாக இருக்கிறதா என்று 100 முறை சோதித்து பார்க்கும். அது எப்பொழுதும் கவனமாக இருக்கும். ஒரு நாள் பாலா ஆற்றங்கரையோரம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே மரக்கிளையில் அமர்ந்திருக்கும் கிரியை பார்த்தது. இந்த ஆற்றை நான் எப்படி ஒரே தாவில் கடக்கிறேன் என்று பார் என்று பெருமையாக கூறியது பாலா. ஆற்றின் நடுவே இருந்த பாறைகள் பாசியால் வழுக்கும் தருவாயில் இருந்தன. அதை கவனிக்காமல் பாலா தனது பெரிய காலை எடுத்து வைத்தது. அடுத்த நொடி அந்த மாபெரும் யானை நிலை தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்தது. பாலாவுக்கு அடி ஒன்றும் படவில்லை. ஆனால் அவமானத்தில் அதன் முகம் சிவந்து போனது. இவ்வளவு பெரிய யானை நான் இப்படி விழுந்து விட்டேனே என்று வருந்தியது. கிரி பாலாவை பார்த்து சிரிக்கவில்லை. அது கிளைகளின் வழியே வேகமாக தாவி, பாலா, நலமாக இருக்கிறாயா என்று அக்கறையுடன் விசாரித்தது. அப்பொழுது ஆற்றங்கரையிலிருந்து ஒரு வயதான ஆமை கூறியது, பாலா, எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் சில சமயம் கவனக்குறைவால் தடுமாற்றம் ஏற்படத்தான் செய்யும். ஆமை தொடர்ந்தது, இதைத்தான் யானைக்கும் அடிசறுக்கும் என்று கூறுவார்கள். வலிமையை நினைத்து கர்வம் கொள்ளாமல் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். யானை கிரியிடமும் ஆமையிடமும் நன்றி கூறியது. அன்று முதல் பாலா தன் பலத்தை குறித்து கர்வம் கொள்ளாமல் எப்பொழுதும் கவனத்துடன் நடக்கத் தொடங்கினான். குழந்தைகளே, இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம் பெரிய இடத்தை அடைந்தாலும், புத்திசாலியாக இருந்தாலும், பலமானவர்களாக இருந்தாலும் நாம் எப்பொழுதும் தன்னடக்கத்துடன் கவனமாக இருப்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் கர்வமும் ஆணவமும் நம்மை சிந்திக்க விடாமல் தடுமாற்றத்தில் ஆழ்த்தும்.